Hello friends, welcome to Digital Explains. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Zoho Corporation Arattai App பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம Arattai Appனா என்ன, அதை யார் லான்ச் பண்ணால், அதில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது, அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, அதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டாக Arattai அப்படிங்கிறது ஒரு ஆப் தான். இந்த ஆப் வந்து தமிழ் பெயரான Arattai அப்படிங்கிறதுலேயே தான் டிஃபைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப் வந்து அரட்டைங்கிற மீனிங்ஃபுல்லான வேர்டு, அதாவது மெசேஜை பற்றி குறிக்கிற ஒரு வேர்டு தான். அதனால் இது வந்து ஒரு மெசேஜ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பாக தான் டிஃபைன் பண்ணியிருக்காங்க. இதை வந்து Zoho Corporation தான் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. Zoho கார்பரேஷனால யாருன்னு தெரியும், Sridhar Vembu தான். அவங்களோட கார்பரேஷன்லேருந்து தான் இந்த Arattai ஆப்பை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப் வந்து ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேயே லான்ச் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ தான் அந்த ஆப்போட ஃபீச்சர்ஸ்லாம் நிறைய பேர்த்துக்கு தெரியுது.
ஃபர்ஸ்ட்டாக இதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு உங்களோட ப்ளே ஸ்டோரு இல்லைனா ஆப் ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அதில் Arattai அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஏஆர்ஏடிடிஐ Arattai அப்படின்னு டைப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்துடும். இதுதான் அதோட இன்டர்ஃபேஸ், அப்படி தான் இருக்கும். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு ஓப்பன் கேட்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க கொடுத்துருக்க சாம்பிள் இமேஜஸ்லாம் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், அவங்கள்ட்ட என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத. WhatsApp மாதிரி அவங்களும் வீடியோஸ் கால் வச்சுருக்காங்க, மெசேஜஸ் வச்சுருக்காங்க, மீட்டிங்கும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டோரி வைக்கிறது, ஸ்டேட்டஸ் வைக்கிறது, ஸ்டிக்கர்ஸ், அதில் என் எண்ட் டு எண்ட் என்கிரிப்டடோட கால்ஸ் அப்படி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அந்த ஆப்குள்ளே போய் அந்த ஆப் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இன்ஸ்டால் பண்ண ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்ம புதுசாக ஓப்பன் பண்ணால் நம்மளோட சேட் வந்து இப்படி தான் இருக்கும், அதாவது எம்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ தானே அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுறோம். WhatsApp மாதிரி இதுலேயும் பாருங்கள், ஆல் சேட்ஸ் கொடுத்துருக்காங்க. டைரெக்டாக கொடுக்கணுமா இல்லை குரூப்பில் போய் பார்க்கலாமா கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதாவது ஸ்டோரி. வாட்ஸ்அப்னா ஸ்டேட்டஸ், இதில் ஸ்டோரிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. WhatsApp மாதிரி இதில் ஸ்டேட்டஸ் ஆட் பண்ணிக்கலாம், அதாவது ஸ்டோரி ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு மீட்டிங்னு தனியாக ஒரு டேவே கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம இருக்க மீட்டில் ஜாயின் பண்ணணுமா இல்லை புதுசாக மீட்டை க்ரியேட் பண்ணணுமா, அப்படி இல்லைன்னா ஷெடியூல் பண்ணணுமா அப்படிங்கிறத அவங்களே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கால்ஸ் WhatsApp மாதிரி கால்ஸும் கொடுத்துருக்காங்க. ஏன் ஒவ்வொரு விஷயத்துக்கும் WhatsApp வாட்ஸ்அப்னு சொல்கிறோன்னா, ஏன்னா WhatsApp தான் இப்போ நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுற ஒன்று. அதே மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸுமே ஓகேவாக கொடுத்துருக்காங்க. செட்டிங்ஸ் வந்து நமக்கு ரைட் சைடு த்ரீ டாட் ஐக்கானில் தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து லெஃப்ட் சைடில் அந்த த்ரீ டேஷ் ஐக்கானில் கொடுத்துருக்காங்க. இதில் நம்மளோட நேமு, மென்ஷன்ஸு, பர்சனல் மெசேஜுக்கு அதில் வந்து யூ அப்படின்னு போட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் பாக்கெட் அப்படின்னா நம்மளுக்கே மெசேஜ் பண்ணிப்போம் இல்லையா, செல்ஃபாக அந்த மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணி நீங்கள் என்னென்ன கரெக்ஷன்ஸ் பண்ணிக்கணுமோ பண்ணிக்கலாம், ஆல்டர் பண்ணிக்கணுமோ பண்ணிக்கலாம். இதில் வந்து நைட் மோடாக அவைலபிளாக கொடுத்துருக்காங்க. இதோட அப்பியரன்ஸ், லாங்குவேஜ், இந்த மாதிரி WhatsApp use பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸும் இதிலேயே கொடுத்துருக்காங்க. அதாவது நான் ஒரு இந்தியன் ஆப் தான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு பெஸ்ட்டான மெசேஜிங் ஆப் தான் இந்த Arattai App. இதை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளோட சேட்டுக்கு இதில் வந்து எண்ட் டு எண்ட் என்கிரிப்டட் கிடையாது. ஆனால் அதை சீக்கிரம் கொண்டு வந்துடுவோம் அப்படிங்கிறத Zoho சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. அதனால் ஒவ்வொரு அப்டேட்டுமே வர வர தான் இந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி இன்ஸ்டால் பண்ணுவாங்கங்கிறது இருக்கும். மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.